வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். முதல் முறையாக தினப்பலன், அதாவது 12 ராசிக்கும் இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெய்வ வாக்காக ஆரூடத்தில் நம்ம பார்க்க இருக்கோம். இது 7/8/2024 திருவாடிப்பூரம் அன்னைக்குன்னு முதல் பலன் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து முதல் நாள் இரவு 8 மணிக்கு இது வந்து நான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவிட்டுருவேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் காலையில் எந்த தெய்வத்தை கும்பிடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆரூட பிரசங்கங்க, தெய்வத்துடைய வாக்கு. உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஆரூட சோழியை காலையில நீங்க அந்த சோழியுடைய பிரசங்கத்தை காதால கேட்டாலே போதுமான விஷயம், தெய்வ ஆசி கிடைச்சும். காலையில நீங்க கேட்கக்கூடிய விஷயம் அந்த சோழியுடைய சத்தம், அந்த சோழி போட்டு அதுல சொல்லக்கூடிய வாக்கு, இந்த வாக்கால, ஏன்னா சோழிங்கிறது கடல்ல கிடக்கக்கூடியதுங்க, ஆதி பராசக்தியுடைய அருள் பெற்றது. அப்படி ஆதிபராசக்தியுடைய அருள் பெற்று அந்த சோழி பிரசங்கத்தை ஒருத்தர் பார்க்கிறாரு அப்படின்னா அவருக்கு போன ஜென்மத்துடைய தொடர்பு இருக்கணும். யாராக இருந்தாலும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா கேரளாவில் அதிகமா பாக்குறாங்க, இது தமிழகத்திலையும் ரொம்ப பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் தெய்வத்துடைய அருள் கடாட்சம் இருந்தால் மட்டும்தான் இந்த சோழி ஆரோட போட்டு பிரசங்கம் சொல்ல முடியும். இந்த தெய்வ ஆற்றலில் சொல்லக்கூடிய பிரசங்கம் உங்கள் 12 ராசிக்கும் இந்த நாள் நல்ல நாள், இந்த நாள் நல்ல நாள் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லே உங்களுக்கு அந்த நாள் நல்ல நாளாகவே அமைந்துவிடும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் போய் இந்த வீடியோ சேரட்டும். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும் இந்த நாள். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இந்த நாள் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும் சொல்லிட்டே இருங்களேன், நம்மளுடைய வாக்கே பலிதமாயிரும். நல்லது நடக்கும். நம்ம எதுக்கு நடக்காதோ நடக்குமோ அப்படின்னு சொல்லுவானே, நடக்கும், நல்லது நடக்கும். இந்த நாள் நல்லது நடக்கும். என்னைக்கு ஒரு நாள் ஒருத்தன் எந்திரிச்சு காலை சூரிய உதயத்தை பார்க்கறோன்னா அந்த நாள் நல்ல நாள். அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பா தின பலன்ல நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.